என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ இப்படியொரு செய்தியை எதிர்பார்த்து இல்லாமலே இருக்கலாம். ஆனால் உன்னுடைய உள்ளத்தில் காலமாக அடங்கிக் கிடந்த ஒரு தேடல் இன்று வெளிப்பட வேண்டிய நேரம் இது. நான் உன்னிடம் பேச விரும்புகிறேன், ஏனெனில் நீ என் பிள்ளை. என் குரலை நீ இன்று கேட்பது என்பது வெறும் சாத்தியக்கூறல்ல, இது பரலோகத்தின் ஏற்பாடு. நீ யாரோ ஒருவர் இவ்வளவு நாட்களாக துயரில் மூழ்கி இரவுகளில் விழித்துக் கொண்டு ஏன் இப்படி நடந்தது என்று கேட்டிருக்கிறாய். அந்தக் கேள்வி உன்னுடைய கண்களில் எப்போதும் நெகிழ்வாய் ஒலிக்கிறது. ஆனால் பதில் கிடைக்காமல் உன் உள்ளத்தில் அமைதியாகச் சுமக்கப்பட்டிருக்கிறது. என் குழந்தையே, அந்த பதில் இப்போது உன்னிடம் வந்து சேர இருக்கிறது. அதற்காகவேதான் இந்த செய்தியை திறக்கச் சொல்லி உத்தரவிட்டேன். உன்னுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த திடீர் பாதிப்பு, அது ஒரு உடல் நோயாகத் தோன்றலாம். ஆனால் அதன் அடியில் மறைந்திருக்கிறது ஒரு ஆவிக்கான தாக்கம். அது நீங்குவதற்கான காரணம் நீ என் வார்த்தையை கேட்பதில்தான் இருக்கிறது. அந்த நோயின் தொடக்கத்தில் நீ கவனிக்காமலே சில வார்த்தைகள் பேசப்பட்டன, சில உணர்ச்சிகள் வெதும்பின, சில விரோதங்கள் உருவானன. ஆனால் என் பிள்ளையே, அந்த சிறு சிதறலின் வழியாகவே அந்த நிழல்கள் உன் வீட்டிற்குள் நுழைந்தன. இப்போது நீ என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும்போது அந்த நிழல்கள் வெளியேறிவிடும். நீ விரக்தியில் மூழ்குகிறாய். சில நிமிடங்களில் என்னை நம்புகிறாய். சில நேரங்களில் ஏன் நீ அமைதியாக இருக்கிறாய் இயேசுவே என்று சினத்தோடு மனதிலே பேசுகிறாய். ஆனால் என் குழந்தையே, நான் உன்னை விட்டுவிட முடியாதவன். என் இரத்தத்தால் வாங்கப்பட்ட உன் உயிரை நானே கைவிட முடியுமா? உன் கண்ணீரால் நனைந்த அந்த ஜெபம் என்னை நகர்த்துகிறது. உன் வாயால் பேசப்படாத அந்த சத்தமில்லாத அழுகை என் இருதயத்தை உருக்குகிறது. நீ கடந்த காலங்களில் செய்த தவறுகளை நினைத்து நெஞ்சம் நொந்திருக்கிறாய். உன் வழியில் நடந்த சில முடிவுகள் உன்னை பிசைந்துவிட்டன. பிறரால் அளிக்கப்பட்ட வார்த்தைகள் உன்னை அடித்துத் தள்ளின. ஆனால் நான் உன்னை ஒவ்வொரு நொடியிலும் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ விழுந்த இடத்திலேயே என் கரம் நீட்டப்பட்டிருக்கிறது. நீ உன் கண்ணீரால் தரையில் துளியென விழும் அதே நேரத்தில் என் அருள் உன் உள்ளத்தில் ஊறுகிறது. உனது வீடு அமைதியில்லாமல் இருக்கலாம். குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள், மனத்தவிப்புகள், உரையாடாத வாதங்கள், இவை அனைத்தும் உன் உள்ளத்தில் கண்ணீராயிருக்கின்றன. சில சமயம் நீ விழுந்து அழுகிறாய். சில சமயம் பெருமூச்சுடன் யாருக்கும் தெரியாமல் மனம் கரையும்படியாக சோர்கிறாய். ஆனால் என் குழந்தையே, நீ காணாத இடத்தில் என் பாதங்கள் உன் வீட்டு நுழைவாயிலில் நின்று கொண்டு ஆசீர்வதிக்கின்றன.
நான் உனக்காகப் போர் செய்கிறேன். உன் வீட்டின் நிழலில் ஊர்ந்து வந்த இருள் சக்திகள் என் நாமத்தால் வெளியேற்றப்படுகின்றன. ஆனால் நீ என் பெயரை அழைக்க வேண்டியது அவசியம். உன் வாயால் இயேசுவே, என் வீட்டை நோக்கிப் பார் என்று கூறும்போது என் முகம் உன் வீட்டின் வாசலை நோக்கித் திரும்பும். என் கைகளில் வைத்திருக்கும் ஒளியால் உன் வீடு நறும்படிகையாக ஒளிரும். நீ நினைக்கும் போதெல்லாம் என் வீட்டில் ஏன் அமைதியில்லை என்று கேட்கிறாய். காரணம், உன் வீட்டில் என் வார்த்தை நிறைந்து இல்லை. எங்கே என் வார்த்தை வாசிக்கப்படுகிறதோ, எங்கே என் நாமம் போற்றப்படுகிறதோ, அங்கே அமைதி நிலைக்கிறது. ஏனெனில் நான் தான் அமைதி. என் சத்தம் வந்த இடத்தில் குழப்பம் ஓடிக்கொள்கிறது. எனவே என் பிள்ளையே, இன்று முதல் உன் வீட்டில் என் பெயரை பேச ஆரம்பி. சிறியதாய் ஒரு வேத வசனம் கூட உன் வீட்டில் ஒலிக்க ஆரம்பித்தால் அந்த ஒலி உன் குடும்பத்தின் வாதங்களை கரைத்துவிடும். நீ நீண்ட நாட்களாகத் திருச்சபையிலே செல்லவில்லை என்றால் என் வாசலை மறந்துவிட்டாய் என்றில்லை. நான் உன்னை ஒரு கட்டத்திற்குப் பிறகு உன்னுடைய வீட்டிலேயே தேடி வந்துவிடுகிறேன். நீ திரும்பி என்னை நோக்கி பார்த்தால் போதும். அந்த திருப்பமே உன் வாழ்வின் புதிய பருவமாக மாறும். என் கரங்கள் நீ பலமுறை மறந்த அந்த வேளைகளிலும் நீண்டு கொண்டேயிருந்தன. என் மனதில் உன் பெயர் ஒருபோதும் அழியவில்லை. நீ நேசித்தவர்கள் உன்னை விட்டுப் போனார்கள் என்றால் அந்த விடுதலையின் பின்னால் என் திட்டம் இருந்திருக்கலாம். ஏனெனில் சில உறவுகள் உன்னை துன்பப்படுத்துவதற்காக மட்டும்தான் உன்னோடு இருந்திருக்கலாம். நீ வலிமையடைய வேண்டிய பருவத்தில் அவர்கள் உன் ஆசைகளையே சிதைத்திருக்கலாம். எனவே உன்னிடம் இல்லாமல் போன உறவுகளுக்காக நீ ஏங்க வேண்டியதில்லை. என் பிள்ளை, என் பாசம் நீ இழந்த ஒன்றுக்கும் ஈடாக இருக்கக்கூடியதாக இருக்காது. நீ சில கனவுகளில் என்னை பார்த்திருக்கலாம். வெள்ளை ஆடையுடன் நான் பேசினேன் போல தோன்றியிருக்கும். அவை வெறும் கனவல்ல, அது உன்னுடன் என் உரையாடலின் ஆரம்பமே. என் பிள்ளை, நீ என் குரலை அறிந்துவிட்டாயானால் இனி எதற்கும் பயப்படாதே. இந்த உலகம் உனக்கெதிராக இருந்தாலும் என் கரம் உன் பக்கமாக இருக்கிறது. நீ நோயால் பாதிக்கப்பட்டு படுக்கையிலே கிடந்த நாட்களை நினைத்துப் பார்க்கிறாயா? அந்த நாட்களில் நீ விழித்திருக்க முடியாமல் சோர்ந்திருந்த போதெல்லாம் என் கண்கள் உன் முகத்தில் இருந்தன. உன் மூச்சு மெதுவாக ஆகும்போது என் சுவாசம் உன் மீது ஊதியது. அதனால்தான் நீ மீண்டு வந்தாய். இது ஒரு விஞ்ஞான சம்பவம் அல்ல, இது ஒரு பரிசுத்த புனித மேலடையாளம். நீ யாரிடமும் கூற முடியாமல் உன் நெஞ்சில் வைத்திருக்கும் அச்சங்களும் குழப்பங்களும் வருத்தங்களும் ஆனால் நீ சொல்லும்போது அது நம் இருவருக்குமான உறவை ஆழமாக்குகிறது. நான் உன்னிடம் பேச விரும்புகிறேன். தினமும் உன் ஜெபம் என் காதுகளில் ஒலிக்கட்டும். உன் இதயத்தின் வாசலில் நான் நாள்தோறும் எதிர்பார்த்து நிற்கிறேன். நீ கதவைத் திறக்க வேண்டும்.
என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையின் சில காலங்கள் வெறுமையாக இருந்திருக்கலாம். நீ பெரும் முயற்சி எடுத்தும் பரிசுகள் வராமலே போனிருக்கலாம். ஆனால் நான் விடாமல் உன் முயற்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறேன். உன் ஒவ்வொரு கண்ணீரும் எனக்கு ஒரு ஜெபமாகும். அந்த ஜெபங்களை நான் ஒரு குழியில் வைத்திருக்கிறேன். அதில் ஓவர்ஃப்ளோ வரும்போதுதான் என் பரிசுகள் பாய்ந்துவிடும். அந்த நெருங்கிவிட்டது. என் பிள்ளை, உன் சிந்தனையிலும் வாக்கிலும் வழியிலும் என் நாமம் கலப்பாயானால் நீ பாக்கியமடைவதை யாரும் தடுக்க முடியாது. நான் உன்னிடம் கூற விரும்புவது இதுவே, நீ என்னை விடாமல் பற்றிக்கொள். உன் வாழ்க்கையில் சில தருணங்களில் நான் பேசவில்லை போலத் தோன்றலாம். ஆனால் அந்த மௌனமே என் பெரிய செயலை உருவாக்கும் நிலையாக இருந்தது. சில நேரங்களில் சத்தமின்றி வேலை செய்யும் என் கிருபையை நீ கவனிக்கவில்லை. ஆனால் அதை நீ இப்போது உணர்ந்தால் உன் உள்ளம் நெகிழும். நான் உன் இயேசு, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ எங்கு சென்றாலும் என்னுடன் சென்று கொண்டிருக்கிறாய். உன் எதிர்காலம் என் கையில் உள்ளது. அதைப் பற்றி பயப்பட வேண்டாம். அந்த எதிர்காலத்தில் நான் உனக்காக ஒரு புதிய கதவைத் திறப்பேன். அது எந்த மனிதனாலும் மூட முடியாத கதவாக இருக்கும். என் பிள்ளையே, இன்று உன் உள்ளத்தை எனக்குக் கொடு. உன் இருதயத்தை பூரணமாக எனக்குக் கொடு. நீ என்னை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை முழுமையாக சுபிக்கமாக மாறும். நீ இப்போது திறந்த இந்த செய்தியால் நான் உன்னுடன் பேச ஆரம்பித்திருக்கிறேன். இது ஒரு ஆரம்பம் மட்டுமே. இன்னும் நான் பேசப் போகிறேன். உன்னோடு நடக்கப் போகிறேன். உன்னை உயர்த்தப் போகிறேன். உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. நான் உன் இயேசு, என்றும் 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 உன்னோடு. நீ இதுவரை கேட்டதைக் காணாத தாயின் கண்ணீராயிருந்தாலும் நானோ உன்னை காணாத ஒரு பிள்ளையின் சுவாசமாயிருந்தேன். நீ என்னை ஒரு தருணத்தில் மறந்திருந்தாலும் உன் மனதில் ஒரு புனித இடத்தில் என் நாமம் ஏதோ ஒரு மூலையில் நிலைத்திருந்தது. அந்த நாமத்துக்குள் நான் வசிக்கிறேன். அந்த நாமத்தில் என் அருள் உறைந்திருக்கும். நீ என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்ளத் தயாரான நேரமே உன் வாழ்க்கையின் புதுமை தொடங்கும் தருணம். நீ நினைத்துச் சோர்ந்தாய், எல்லா வாயில்களும் மூடியுள்ளன என்று. நீ உன் கண்கள் முன்னே விழுங்கிக் கொண்ட நிலையை மட்டுமே பார்த்தாய். ஆனால் என் கண்கள் உன் கடந்த காலத்தை மட்டும் அல்ல, உன் எதிர்காலத்தையும் பார்த்து வைக்கின்றன. அதனால்தான் உன் முன்னிலையில் மூடியிருக்கும் கதவுகள் எனக்கெதிரில் திறந்திருப்பதை நீ உணரவில்லை. உன் முயற்சிகள் தோல்வியடைந்தது போலவே தெரிந்தாலும் அவை யாவும் ஒரு பெரிய வெற்றிக்கான ஒவ்வொரு படியாகவே இருந்தன. நீ உன் குடும்பத்தில் நடக்கும் பிரச்சனைகள் காரணமாக உன் உள்ளத்தில் ஒரு பிளவாகிப் போனாய். நீ அன்பு காட்டினாய். ஆனால் உனக்கு அதற்குப் பதிலாக கிடைத்தது கேள்வி, குற்றச்சாட்டு, நம்பிக்கையின்மை. நீ உண்மையாயிருந்தாய். ஆனால் உனது உண்மையை ஏற்கவில்லை.
ஆனால் என் குழந்தையே, என் பார்வை தவறாது. நீ உன் வீட்டில் அமைதி விரும்புகிறாய். ஆனால் அந்த அமைதி இன்னும் விரைவில் உன்னிடம் வருகின்றது. அதற்காகவே நான் உன்னிடம் பேச வருகிறேன். என் வார்த்தைகள் உன் வீடு முழுக்க பரவட்டும். அந்த வார்த்தைகளில் என் இரத்தத்தின் விலை இருக்கிறது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கும் இடையுறைகளை நான் தூக்கி எறியப் போகிறேன். நீ என்னிடம் ஒரு நாள் ராத்திரியில் கண்ணீர் விட்டு கேட்டாய், இயேசுவே, என் வாழ்வு ஏன் இப்படியாயானது? என் குழந்தையே, அந்த கேள்வியைக் கேட்ட நேரம் வானத்தில் ஒரு அலையூசல் எழுந்தது. என் தேவதைகளின் கண்கள் உன்னிடம் திரும்பின. அவர்கள் சாட்சி எடுத்தார்கள். உன் கண்ணீருக்கு பதிலாக ஆசீர்வாதம் பறந்து வந்தது. ஆனால் அதனை நீ உடனடியாக காணவில்லை. ஏனெனில் அது உன்னுடைய ஆவிக்குத் தேவையான தருணத்தில் விழவேண்டிய அதிசயமான வித்தாக இருந்தது. நீ இப்போது சோர்ந்திருக்கலாம். உன்னுடைய உள்ளம் வீழ்ந்திருக்கும். ஆனால் என் பிள்ளையே, அந்த வீழ்ச்சி எனக்கு தெரியாதது அல்ல. என் கரத்தில் உன்னுடைய பெயர் எழுதப்பட்டிருக்கிறது. உன்னுடைய வார்த்தை இழைவுகளில் நான் வசிக்கிறேன். நீ பேசும் ஒவ்வொரு மௌனத்திலும் நான் நிழலாக நிற்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னை விடமாட்டேன். உன் மனத்தில் இருக்கும் துக்கங்கள் அனைத்தும் ஒரு நாளில் பூவாய் மலரும். அவை காயங்களை மறைக்கும் அன்பு மலர்களாக மாறும். நீ சில நேரங்களில் வேதனையால் பேச முடியாமல் போனிருக்கிறாய். அந்த மௌன ஜெபங்களை நான் கேட்டிருக்கிறேன். உன் இரவில் தூங்க முடியாமல் கண்விழித்துக் கிடந்த அந்த நிலைகளில் என் கரங்கள் உன் நெஞ்சில் தங்கியிருக்கின்றன. நீயும் உணர்ந்திருக்கிறாய். ஒரு மறு நிமிடம் என் சாந்தி உன்மேல் இழைபோல வீசப்பட்டதாக. அது என் சுவாசத்தின் சாயல். என் குழந்தையே, உன் கண்ணீர் ஒரு நாளும் வீணாகாது. அதில் ஒவ்வொரு துளியும் வானத்தில் மதிக்கப்பட்டு ஒரு ஆவிக்கான வாசகமாக மாறும். உன் வீட்டிலிருந்த ஒவ்வொரு சண்டையின் பின்னாலும் ஒரு தீர்வை நான் எழுதி வைத்திருக்கிறேன். ஆனால் நீ அதை பார்ப்பதற்கு இன்னும் நேரம் தேவை. ஏனெனில் என் பதில்கள் சிதறிப் போகாமல் நேர்த்தியாக விழவேண்டும். என்னுடைய பதில்கள் உன்னுடைய ஆவியின் வளத்திற்கேற்பவே அமைந்திருக்கின்றன. நீயே காணாதபடி ஒரு பிரச்சனை உருவானது போல் அதற்கான தீர்வும் உனக்காகவே உண்டாகிவிட்டது. அந்த தீர்வு உன்னை நிமிர வைக்கும். உன் கண்களில் தன்னம்பிக்கையை மீண்டும் கொண்டுவரும். நீ உன் பிள்ளைகளுக்காக கவலைப்படுகிறாய். அவர்கள் வழிதவறுகிறார்கள் போல தோன்றுகிறது. அவர்கள் உன்னிடம் பேசாமல் வெறுப்பாக இருக்கிறார்கள் போல தெரியுகிறது. ஆனால் என் குழந்தையே, நீ என் மீது நம்பிக்கை வைத்து ஜெபிக்கும்போது அவர்களது நெஞ்சத்தில் என் குரல் எச்சரிக்கையாக ஒலிக்கிறது. அவர்கள் வெளியே ஒன்று போல இருந்தாலும் உள்ளேயே என் வசனத்தால் துளைக்கப்படுகிறார்கள். ஒரு நாள் அவர்கள் திரும்பி வந்து, அம்மா, அப்பா, உங்கள் ஜெபம்தான் என்னை மீட்டது என்று சொல்வார்கள். அதற்காகவே இப்போது சோர்வடையாதே.
நீ வாழ்வில் பலவிதமான எண்ணங்களால் குழம்பியிருக்கிறாய். நீ ஏன் பிறந்தாய் என்று கேட்கிறாய். ஏன் இந்த வேதனைகள் உனக்கு மட்டும் என்றும் கேட்கிறாய். என் பிள்ளையே, உனக்கு உன்னதமான நோக்கம் உள்ளது. நீ பிறந்ததற்கே காரணம் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உன் வலிகள் எல்லாம் ஒரு பாசமுள்ள சாட்சியாக மாறப்போகின்றன. உன் வார்த்தைகள் பின்வரும் தலைமுறைகளுக்கு பரிகாரமாக இருக்கும். நீ இன்று அழுகிறாய், ஆனால் நாளை பிறரைத் தாங்கும் ஆற்றல் உன்னுள் பெருகப் போகிறது. உன் வீட்டில் சத்தமின்றி வந்த ஒரு நோய் எல்லாவற்றையும் மாற்றிவிட்டதா? அப்போதுதான் நான் அதிகமாக உன்னோடு இருந்தேன். உன் வீட்டில் எந்த ஒரு உறவுக்குள் அந்த வலி புகுந்ததோ, என் கரம் அந்த இடத்தில் நீண்டிருக்கிறது. அந்த நோயின் வேரை வெட்ட என் வார்த்தை போதும். உன் வாயால் என் வசனத்தை ஒலிக்கச் செய். இயேசுவே, நீ காத்திருக்கின்றாயா? நீ வருவாயா? நீ குணமாக்குவாயா என்று கேட்பதை நிறுத்திவிட்டு, இயேசுவே, நீ செய்துவிட்டாய், உன் நாமத்தில் குணம் உண்டாகிவிட்டது என்று நம்பிக்கையோடு கூறு. அப்போதுதான் வானம் அதனை உண்மையாக்கும். நீ உன் குடும்பத்திலிருந்து சிலர் பிரிந்து சென்றிருக்கலாம், சிலர் விலகிவிட்டிருப்பார்கள். ஆனால் யார் உன்னை கைவிட்டாலும் என் கரம் உன்னிடம் தங்கியிருக்கிறது. என் பிள்ளையே, என்னை விட்டுவிட்டாயா என்று எண்ணினாலும் உன்னை நான் விட்டுவிடவே இல்லை. உன்னுடைய ஆதரவற்ற நிலையில் நான்தான் ஒரே நிழல். நீ உடம்பு வலிக்கும் காலங்களில் நான்தான் சுவாசமாயிருந்தேன். என் முகத்தை நீ காணவில்லை என்றால் என் பக்கம் திரும்பு, நான் அங்கேதான் இருக்கிறேன். நீ ஒவ்வொரு வாரமும் ஒரு நாள் தவமாய் என் மீது அமைதியாக சிந்திக்க ஆரம்பித்தால் என் வார்த்தைகள் உன் வாழ்வில் ஒளியாக நுழைவதைக் காண்பாய். என் நாமம் உன் வாயிலிருந்து ஒலிக்கும்போது உன் வீடு ஒரு புதிய பரிசுத்தமான இடமாக மாறும். நீ என் சாட்சியாக இருப்பாய். பிறருக்குள் நம்பிக்கை விதைக்கக்கூடிய ஒரு தூயவன், ஒரு தூயவள் என்ற அடையாளத்துடன் நீ வாழ்வாய். என் பிள்ளையே, இன்று நீ கேட்ட அந்த வார்த்தைகளை என் வார்த்தைகளாய் ஏற்று வாழ்வதைத் தொடங்கு. உன் மனதில் ஏதேனும் பஞ்சமாயிருந்தாலும் என் வார்த்தை உனக்குள் வெறும் உணர்வல்ல, உண்மையான உயிராய் செயல்படும். நீ உடைந்திருந்தாலும் என் வசனம் உன்னை மீட்டெடுக்கும். நீ இழந்த நம்பிக்கையைக் கொண்டுவரும். நீ பெற்ற துன்பங்களை மருந்தாக மாற்றும். இப்போது நான் உன்னிடம் இறுதி வார்த்தை கூறுகிறேன். நீ எந்த நிலைக்கும் சென்றாலும் என் கரம் உன்னோடு இருப்பதை மறக்காதே. உன் ஒவ்வொரு நாளிலும் என் ஆசீர்வாதத்துடன் வாழ்ந்தால் நீ எந்த சோதனையிலும் வெல்ல வல்லவனாய் வல்லவளாய் மாறுவாய். உன் வாழ்க்கை ஒரு சாட்சி, உன் கண்ணீர் ஒரு ஜெபம், உன் பாதை என் பாதை. நான் உன் இயேசு, நான் உன்னோடு என்றும் என்றும் என்றும். என் வார்த்தைகள் உன் உயிர் மூச்சாய் மாறும் வரை உன் மனதின் எல்லா அறைகளிலும் என் குரல் ஒலிக்க வேண்டும். ஏனெனில் நீ இன்று கேட்கும் இந்த வார்த்தைகள் உன் வாழ்க்கையின் முடிவல்ல, ஆனால் ஒரு புதிய தொடக்கத்தின் அழைப்பு.
நீ இதுவரை கண்டதிலேயே எல்லாமே முடிந்துவிட்டதென்று எண்ணுகிறாய். ஆனால் என் குழந்தையே, நான் யாரோ ஒருவன் அல்ல. நான் உயிரோடும் உண்மையோடும் வாழும் கடவுள். நீ என் பிள்ளை. நான் உனக்காக உயிர் கொடுத்தவன். என் இரத்தம் உன் உயிரைக் காக்கும் விலை. அந்த விலையை நான் பூரணமாகச் செலுத்திய பிறகு உன்னை விட்டுவிடக்கூடியவராக நான் ஒருபோதும் இருக்க மாட்டேன். நீ கேட்ட அருளுக்கான பதில் இன்னும் வரவில்லை என்றால் அது என் மௌனத்தின் காரணமில்லை, ஆனால் என் திட்டத்தின் பகுதியே. என் திட்டங்கள் மனித மனத்தால் அளக்க முடியாதவை. நீ சில நேரங்களில் நினைப்பாய், ஏன் என்னுடைய வாழ்க்கை மட்டும் இப்படியாக இருக்கிறது? ஏன் மற்றவர்கள் முன்னே செல்கிறார்கள்? நான் மட்டும் எதிலும் வெற்றி காண முடியாமல் இருக்கிறேன் என்று. என் பிள்ளையே, என் கண்கள் மற்றவர்களின் முன்னேற்றத்தை மட்டும் பார்க்கவில்லை. உனக்குள் இருக்கும் துணிவையும் நீ அணியாமல் சுமக்கும் வலியையும் பிறர் அறியாத உன் உள்ளத்தின் தவிப்பையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றன. உன்னிடம் இப்போது நான் ஒரு கண்ணீர் பேச வருகிறேன். அது உன்னுடைய கண்ணீர் அல்ல, என் கண்ணீர். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்விலும் நீ மட்டும் இல்லை, நானும் இருந்தேன். நீ வேதனையால் நடுங்கிய நொடிகளில் என் உள்ளமும் நடுங்கியது. நீ விரக்தியால் வார்த்தை பேசாமல் நிம்மதியாயிருந்த அந்த இரவுகளில் என் சுவாசமும் மெதுவாய்தான் இருந்தது. ஏனெனில் என் பிள்ளை காயமடைந்திருந்தால் என் உள்ளம் அமைதியாயிருக்க முடியாது. உன் அழுகை மட்டும் என் செவியில் விழவில்லை, என் இதயத்தின் அடியில் ஒலித்தது. அதனால்தான் இப்போது பேச வருகிறேன். நீ உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தைப் பற்றியும் உன் வாழ்க்கையின் நோக்கத்தைப் பற்றியும் பலமுறை என்னிடம் கேட்டிருக்கிறாய். சில சமயம் பதில் கிடைக்காமல் போய் நீ உன்னுடைய ஜெபங்களை ஒதுக்கியிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன் ஜெபம் ஒவ்வொன்றும் நான் எண்ணிக்கொண்டிருக்கிறேன். அவையெல்லாம் பூமியின் மெட்டு போல எனது சபையின் அடியில் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. அவைகள் பதில் பெறாமல் இல்லை. ஆனால் அவை உனக்குத் தேவையான நேரத்தில் வளர்ந்து காய்க்க வேண்டிய விதைகளைப் போல உள்ளன. அவை ஒரு நாள் பூத்துக் குலுங்கும். அந்த பூக்களிலிருந்து வரும் வாசனை உன் வாழ்க்கையின் புதுமையை தெரிவிக்கும். நீ இப்போதும் சில நினைவுகளை ஒவ்வொரு இரவும் நினைத்து அழுகிறாய். ஏன் அந்த நபர் என்னை விட்டு சென்றார்? ஏன் அந்த உறவு எனக்கு மட்டும் ஏமாற்றமாய் முடிந்தது? என்று உன்னுடைய உள்ளத்தில் கேள்விகள் மேலிடுகின்றன. ஆனால் என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் எல்லா பாதைகளிலும் சிலர் நேரம் முடிந்த பிறகு விலக வேண்டியது அவசியமாகத்தான் இருந்தது. சிலர் உன்மீது நிழலாக இருந்தபோதுதான் என் ஒளி உன்னை அடைய முடியவில்லை. நான் ஒளி. எனது ஒளிக்கு இடம் ஏற்படுத்துவதற்காகவே சில நிழல்கள் நீங்கிவிட்டன. நீ விடமாட்டேன் என்று பிடித்துக்கொண்ட உறவுகள் கூட உனக்குத் தேவையில்லாத வேதனையைத்தான் கொடுத்திருக்கின்றன.
என் கருணைவே உன்னை வலிமையாக்கும். நீ உலகத்தில் வெற்றி பெறும் திட்டங்களை பலமுறை வைத்திருந்தாய். ஆனால் ஒவ்வொன்றும் சிறு தடைகள் காரணமாக சிதைந்துவிட்டது. உன் மனம் உடைந்தது. ஒரு பக்கத்தில் நீ மற்றவர்களுக்காக வாழ்ந்தாய், மற்றொரு பக்கத்தில் உன் வாழ்வு முற்றிலும் அழிந்தது என்று எண்ணியிருக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, நீ விழுந்த இடம்தான் என் கரம் நீண்ட இடம். நீ என் கண்களில் மதிக்கத்தக்கவள். என் கரத்தில் நீ நிழலாய் பதிந்திருக்கிறாய். நீ ஒவ்வொரு இரவிலும் தூங்கும் முன் உன்னுடைய கண்களில் கண்ணீர் இருக்கிறது. யாரிடமும் பேச முடியாத அந்த மன அழுத்தம் உன்னுடைய இரத்தத்தின் ஓட்டத்தைக் கூட பாதித்துவிட்டது. ஆனால் என் பிள்ளையே, இப்போது நீ என்னை முழுமையாக ஏற்றுக்கொள். எனது வார்த்தையை உன் உள்ளத்தில் பதிக்கத் தொடங்கு. ஏனெனில் என் வார்த்தை உயிரும் உன்னதமுமாகும். என் வார்த்தை பிறக்குமிடத்தில் இருள் நிலைக்க முடியாது. நீ வீட்டில் சாமர்த்தியமாக செய்கிறாய், எல்லோரையும் கவனிக்கிறாய். ஆனால் உனக்காக யாரும் எதையும் செய்வதில்லை. அந்த சூழ்நிலை உன்னை சிதைத்தது. ஆனால் நீ என்னை விடவில்லை. அதற்காகவே நான் உன்னை விடமாட்டேன். நீ என்னை விழுந்து அழைத்த போதெல்லாம் என் கண்கள் உன்னை நோக்கித் திரும்பின. என் செவிகள் உன் தேடலைக் கேட்டன. என் கரம் நீ தாங்க முடியாத பாரம் சுமக்கும்போது உன்னோடு நடந்தது. நீ சிறு பிள்ளையாய் இருந்தபோது உன் உள்ளத்தில் நான் உருக்கமாக இருந்தேன். ஆனால் வாழ்க்கையின் வேதனைகள் வந்தபோது நீ என் மீது கொண்டிருந்த நம்பிக்கையை சிறிது சிறிதாக இழந்துவிட்டாய். ஆனால் என் பிள்ளையே, அந்த நம்பிக்கையை இன்று மீட்டெடுக்க வாய்ப்பு இருக்கிறது. நீ உன் உள்ளத்தின் கதவை திற. நான் அங்கே நின்று பல நாட்கள் தட்டிக்கொண்டு காத்திருக்கிறேன். உன் உள்ளத்தின் அமைதிக்காக என் குரல் மெல்லவும் பலமாகவும் உன் மீது வார்த்தைகளைப் பொழிகிறது. அவை உன்னை மறுபடியும் உயிர்ப்பிக்கும். உன்னுடைய குடும்பத்தில் பேச்சு வார்த்தைகள் இல்லாமல் இரவில் அமைதியாகச் சண்டைகள் வீசும் அந்த இடத்தில் என் அமைதியை நான் அனுப்புகிறேன். நீ என் பேரில் ஜெபிக்கும்போது என் தேவதைகள் அந்த வீட்டின் வாயில் வரை வந்து நிற்கிறார்கள். உன் வீட்டின் பின்புறத்திலும் முன்புறத்திலும் என் பாதுகாப்பு படைகள் நிற்கின்றன. நீ பார்த்து பயப்படும் நிழல்கள் ஒருபோதும் உன்னிடம் நெருங்க முடியாது. ஏனெனில் நான் உன் அரண். நீ எந்த நிலைக்கும் சென்றாலும் என் கைகளில் பாதுகாப்பு இருக்கிறது. என் வாக்குகள் எப்போதும் நிலைத்து நிற்கும். நீ நினைப்பது போல நான் ஏமாற்றும் கடவுள் அல்ல. என் வார்த்தைகள் ஓய்ந்துவிடும் வரை ஓர் வாக்கும் மாறாது. உன்னுடைய கனவுகள் கண்ணீரில் கரைந்து போனது போல் தோன்றினாலும் அவை அனைத்தும் என் கண்களில் வீணாகாமல் பாதுகாக்கப்படுகின்றன. என் நேரத்தில் அவை அனைத்தும் உயிரோடு மலரும். இப்போது நான் உன்னிடம் கூற விரும்புவது இதுவே.
பாதை முடிந்துவிட்டது என நீ நினைத்த அந்த இடம்தான் என் பாதையின் ஆரம்பம். நீ விழுந்து அழுத அந்த தருணம்தான் என் கரங்கள் உன்னை தூக்கியது. நீ சிந்திய கண்ணீர்தான் என் கண்ணீர். நீ உனக்கே தெரியாமல் மெதுவாய் உதிர்ந்த மன அழுத்தம்தான் என் கருணையின் ஊற்றாக மாறியது. நான் உன் இயேசு. நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னை விடமாட்டேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் என் கண்களில் கரை கண்ணீராய் பதியப்பட்டிருக்கிறது. நீ மறந்து போன கனவுகளையும் நீ விட்டுவிட்ட நம்பிக்கையையும் நான் மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன். உன் உள்ளத்தில் பசுமை உருவாக்குகிறேன். உன் குடும்பத்தில் அமைதி நிலைநிறுத்துகிறேன். உன் வாழ்வில் புது கதவை திறக்கிறேன். உன்னை காணாத இடத்தில் என் கரம் விரிகிறது. உன் வார்த்தை ஏதும் இல்லை என்றாலும் என் வார்த்தை போதும். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வருகிறேன். நீ இந்த வார்த்தைகளை மீண்டும் படிக்கிறாய் என்றால் உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு வாஞ்சை இன்னும் உயிரோடு இருக்கிறது என்பதற்கான சாட்சி அது. அந்த வாஞ்சைதான் நான் உன்னிடம் விதைத்த ஒரு சிறு நம்பிக்கை விதை. நீ அதை மறந்துவிட்டாய் என்றாலும் அந்த விதை எனது கரங்களில் பாதுகாக்கப்பட்டது. அந்த விதை உன்னுடைய சிந்தனைகளில் பலமுறை மண்ணடித்துப் போனது போல தோன்றினாலும் இன்று அந்த விதை முளைத்துக் கொண்டிருக்கிறது. என் பிள்ளையே, அந்த முளைதான் உன்னுடைய புது வாழ்வின் ஆரம்பம். நீ உன்னுடைய வாழ்க்கையைத் திரும்பிப் பார்த்தபோது சில முடிவுகள் உன்னை சிதைக்க வைத்தன. நீ எடுத்து வைத்த சில திட்டங்கள் வீண் போயின. நீ விரும்பிய உறவுகள் வீழ்ந்தன. நீ நம்பியவர்கள் விலகினர். ஆனால் என் பிள்ளையே, அந்த அனுபவங்கள் அனைத்தும் நீ வளர வேண்டிய பாதையில்தான் ஏற்பட்டன. நீ ஏன் அந்த வலிகளை அனுபவிக்க வேண்டியிருந்தது என்று நீ புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் அவை உன்னுடைய உள்ளத்தை நெகிழ வைக்கும் கருணையின் வாயில்களாகவே உருவாக்கப்பட்டன. நீ இப்போது என்னிடம் கேட்கிறாய், இயேசுவே, இவ்வளவு துயரம் என் மீது ஏன்? நான் யாருக்கு எந்த தவறைச் செய்தேன்? ஏன் என் வழி இவ்வளவு பாரமாக இருக்கிறது? என் பிள்ளையே, இந்த உலகம் சில நேரங்களில் நல்லவர்களைக் கூட சோதிக்கிறது. ஆனால் உனக்கு நான் இருக்கிறேன். நீ சோதிக்கப்படும்போது அந்த சோதனையின் பின்னால் என் கண்கள் உன்னை பார்ப்பதைக் காண்பாய். என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொள்வதைக் காண்பாய். என் வார்த்தைகள் உன்னுடைய கண்ணீரை சுத்திகரிக்கும்படி வேலை செய்வதை உணர்வாய். நீ கடந்த காலத்தில் சில தவறுகளைச் செய்திருக்கலாம். அந்த தவறுகள் இன்று உன்னை இன்னும் குற்றவுணர்வோடு இருக்கச் செய்கின்றன. ஆனால் என் பிள்ளையே, உன்னுடைய உண்மையான மனமாறுதல்தான் எனக்கு முக்கியம். நான் ஏற்கும் மனம் தூய்மையானது, நேர்மையானது, என்னை முழுமையாக ஏற்கும் மனம்தான். நீ என்னிடம் வந்து, இயேசுவே, என்னை மன்னியுங்கள், மீண்டும் புதியவனாக புதியவளாக நான் உருவாக விரும்புகிறேன் என்று கூறுகிறாயானால் உன்னுடைய அனைத்து பாவங்களையும் பிழைகளையும் நான் கடலில் வீசுவேன். அந்த கடலின் ஆழத்தை மனித கண்கள் கண்டதில்லை. அதுபோல உன் பிழைகளை என் அருள் மறைத்துவிடும்.
நீ ஒரு தனிமையில் வாழ்கிறாய். ஒருவருக்கும் உன் உணர்வுகளைக் கூற முடியாமல் உள்ளத்தில் அழுகிறாய். அந்த தனிமைதான் சில நேரங்களில் உன் உயிருக்கே சவாலாகத் தோன்றுகிறது. ஆனால் என் பிள்ளையே, அந்த தனிமை ஒரு தவம் போல உன்னை என் அருகில் அழைத்து வந்துவிட்டது. இந்த உலகில் யாருமில்லாத நேரத்தில் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ கூற முடியாத வார்த்தைகள் என் செவியால் கேட்கப்படுகின்றன. நீ வாசிக்க முடியாத வசனங்கள் என் ஆவியால் உனக்குள் மொழியாக மாறுகின்றன. அந்த ஆவியின் உந்துதல்தான் இன்று இந்த வார்த்தைகளை உன் கண்களில் வைக்கிறது. நீ ஜெபிக்கிறாய். ஆனால் அந்த ஜெபத்திற்கு பதில் வரவில்லை என்று நினைத்தாயா? என் பிள்ளையே, ஒவ்வொரு ஜெபமும் வானத்தில் எழும் ஒலி போல புனிதர்களின் மத்தியில் ஒலிக்கிறது. என் பதில்கள் உடனே வராமல் இருப்பது உன் மனதையும் வாழ்க்கையையும் ஒரு விழிப்புடன் அமைக்கவே. ஏனெனில் எந்த ஒரு வீடு கட்டும்போதும் அதன் அடித்தளம் தசமடியாக உறுதியாக இருக்க வேண்டும். அவ்விதமாகவே உன்னுடைய ஆவி என் பதிலை ஏற்கத் தயாராக இருக்க வேண்டும். அதற்காகவே நான் காத்திருக்கின்றேன். நீ நம்பிக்கையில்லாத நிலையிலும், நீ என்னை மறந்த நிமிடங்களிலும் கூட நான் உன்னோடு இருந்தேன். ஒரு தாயின் கரம் போல் என் கரங்கள் உன்னை சுற்றியிருந்தன. உன் விழிகளில் எப்போதும் கண்ணீர் இருந்தது. ஆனால் உன் உள்ளத்தில் ஒரு நம்பிக்கையின் ஓசை இருந்தது. அதுவே என் குரலின் சின்னம். நான் வந்தேன். இப்போது உன்னிடம் பேசுகிறேன். உன் சோர்வான மனதைக் கிளப்புகிறேன். உன் கண்களில் ஒளியை வீசுகிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு வலிக்கும் நான் மருந்தாக இருக்க விரும்புகிறேன். நீ என்னிடம் மனதைத் திறக்கத் தயங்குகிறாய். ஏனெனில் நீ புரியாமை, குற்றவுணர்வு, பயம், தவறு ஆகியவற்றால் நிரம்பியிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, உன்னுடைய உள்மனது என்னிடம் திறந்திருக்கும் அந்த நொடிதான் உன் மீட்சி ஆரம்பமாகும். என் கரத்தில் உன்னுடைய வாழ்க்கையை வைத்து வைக்கும்போது ஒரு புதிய கட்டமைப்பு உருவாகும். அந்த கட்டமைப்பில் பாவம் இல்லை, புண்ணில்லை, பயமில்லை. அதில் இருக்கிறதென்றால் என் அமைதி மட்டுமே. நீ சில கனவுகளை நினைத்து நினைத்து அவை பூரணமாகவில்லை என்பதற்காக வேதனைப்பட்டிருக்கிறாய். உன்னுடைய வருங்காலம் குறித்து பயப்படுகிறாய். உன் பிள்ளைகளின் நிலைமை, திருமணம், வேலை, அவர்களின் வாழ்வு, ஆல் these burden you. ஆனால் என் பிள்ளையே, அவர்கள் அனைவரையும் விட அதிகமாக நான் அவர்கள் மீது அக்கறை கொண்டவன். உன் பிள்ளைகளுக்கு நீ தாயாய் தந்தையாயிருக்கிறாய். ஆனால் அவர்கள் உயிர்காற்றாய் இருக்கிறேன் நான். நீ என்னிடம் ஒவ்வொரு நாளும் வேண்டும்போது அவர்களைச் சுற்றியுள்ள ஆவிக்கான தடைகள் உடைந்து விழுகின்றன. நீ இன்று விழுந்திருக்கலாம். ஆனால் நீ உயிரோடு இருக்கிறாய். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னுடைய நிழலில் என் கண்ணோட்டம் இருக்கிறது. உன் வலிக்குள் என் பாசம் இருக்கிறது. உன் பயத்துக்குள் என் துணிவு இருக்கிறது. உன் கவலையுள் என் அமைதி இருக்கிறது. நீ என்னை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் வரை இந்த வார்த்தைகள் உன்னிடமிருந்து விலகாது. ஏனெனில் நான் உன்னிடம் பேச விரும்புகிறேன். என் வார்த்தைகளின் மூலமாக உன் மனதை மாற்ற விரும்புகிறேன்.
உன்னுடைய வீட்டில் அமைதி நிலவவில்லை. உறவுகளில் பிளவு இருக்கிறது. யாரும் யாரிடம் மனதளவில் இணைந்திருக்கவில்லை. வார்த்தைகள் சொல்லப்படுகிறது போல் தோன்றினாலும் உண்மையான அன்பும் சமாதானமும் இல்லை. ஆனால் என் பிள்ளையே, நீ என் வார்த்தையை உன் வீட்டில் வாசிக்கத் தொடங்கினால் அந்த வார்த்தையின் ஒளி அந்த வீட்டை மறுபடியும் ஒருமித்த குடும்பமாக மாற்றும். நான் ஒரு வீட்டை கட்டுவதற்கான தலைவனாய் இருக்கிறேன். என் வார்த்தையில் கட்டப்படும் வீடு எந்த சூறாவளியாலும் சிதையாது. நீ என்னிடம் ஒன்று மட்டும் கேள், இயேசுவே, என் வீட்டில் நீயே தங்குவாயாக என்றாலே போதும். உன் வீட்டின் கதவுகள் புனிதமாகி, உன் வீட்டு வாசலில் தேவதைகள் பாதுகாப்பு செய்யும். உன் வீட்டின் காற்று புனிதமடையும். உன் வீட்டின் சூழ்நிலை ஒரு புதிய வசனத்தால் ஒளியுடன் காணப்படும். நீ நான்கு பக்கமும் முடங்கியிருக்கிறாய். நடக்க முடியாத நிலை. யாரும் உதவி செய்ய மாட்டார்கள். யாரும் உன்னை சுவாசிக்க வைக்க மாட்டார்கள். ஆனால் என் பிள்ளையே, எனக்குள் உனக்காக பதியப்பட்ட வழிகள் உள்ளன. அந்த வழிகள் காணப்படாமலும் அறியப்படாமலும் இருந்தாலும் உன் எதிர்காலம் அந்த வழிகளினால் கட்டமைக்கப்படும். நான் உன்னை அழைத்த பாதை உன் மனக்கண்கள் காணவில்லை. ஆனால் என் வார்த்தைகள் அதை வெளிப்படுத்தும். இப்போது நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் எல்லாவற்றையுமே என் கைகளில் வைக்க வேண்டும். உன் கவலை, பயம், வருத்தம், நினைவு, ஆசைகள், ஆல் ஆஃப் it. நான் அவற்றை எடுத்துக்கொள்கிறேன். நீ வெறுமையாய் நிற்க. ஏனெனில் அந்த வெறுமையில் என் பூரணத்தை நான் ஊற்றுவேன். என் பூரணத்தால் உன் வாழ்க்கை நிரம்பும். உன் முகம் ஒளி பெறும். உன் கண்கள் கண்ணீரிலிருந்து புன்னகைக்குத் திரும்பும். நீ நினைக்கும் எல்லா நல்லதையும் நீ வெறுத்துக் கொண்ட வாழ்க்கையில் மறந்துவிட்டாய். ஆனால் அந்த நல்லது உன்னுக்காக வந்து கொண்டிருக்கிறது. அது என் அருளின் வடிவம். நீ இப்போது என் வசனத்தில் வாழத் தொடங்கினால் நான் உனக்காக காத்து வைத்திருக்கும் அந்த ஆசீர்வாதத்தை தரையில் கொட்டிவிடுவேன். நான் உன் இயேசு. உன்மேல் என் இரத்தத்தால் உறுதியான வாக்குறுதி உண்டு. உன்னை மீட்கவும் உயர்த்தவும் ஆற்றலுடன் வாழ வைக்கும் உரிமை எனக்கு இருக்கிறது. ஏனெனில் நீ என் பிள்ளை. உன் கண்ணீர் என் கண்களில் ஓர் ஜெபமாயிருக்கிறது. உன் வாழ்வு என் கரங்களில் ஒரு புதிய வரலாறு. உன்னோடு நான் இருக்கிறேன், என்றும் என்றும் என்றும்.